அண்மை செய்தி, நெல்லை பகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் காரில் தேர்தல் பறக்கும் படை சோதனை மேற்கொண்டனர். ஆலங்குளம் பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய சென்ற நயினார் நாகேந்திரன் காரில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இடைக்கால விலக்கு பகுதியில் நயினார் நாகேந்திரன் காரை மறித்து தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டனர். நயினார் நாகேந்திரனின் ஹோட்டல் மேலாளரிடம் அண்மையில் ரூபாய் 4 கோடி பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் இந்த சோதனை நடைபெற்றது. நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் காரில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். ஆலங்குளம் பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய சென்ற நயினார் நாகேந்திரன் காரில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இடைக்கால விலக்கு பகுதியில் நயினார் நாகேந்திரன் காரை மறித்து தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டனர். நயினார் நாகேந்திரன் ஹோட்டல் மேலாளரிடம் அண்மையில் ரூபாய் 4 கோடி பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் இச்சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் காரில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். நயினார் நாகேந்திரன் ஹோட்டல் மேலாளரிடம் அண்மையில் 4 கோடி பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் இச்சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளரிடம் கேட்கலாம். வணக்கம் திருமலைக்குமார், உங்களுடைய விவரங்களை பதிவு செய்யுங்க.
நெல்லை பாஜக பார்லிமெண்ட் வேட்பாளராக நயினார் நாகேந்திரன் போட்டியிடுகிறார். ஏற்கனவே இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் இவரோட ஆதரவாளர் வந்து 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவருக்கு சொந்தமான நிறுவனங்களில் வந்து வருமான வரித்துறையினர் தொடர் சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் நெல்லை பகுதியிலும் அவருடைய நண்பர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் வீட்டில் வந்து சோதனை செய்யப்பட்டு பணம் மற்றும் பரிசு பொருட்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் வந்து இன்று வந்து நயினார் நாகேந்திரன் ஆலங்குளம் பகுதியில் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்கையில் இடைக்கால் பகுதியில் அவர்கள் வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிற போது தகவல் கிடைத்து பறக்கும் படையினர் வாகனத்தை மறித்து வாகனம் முழுவதுமாக அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உதவியினருடன் வந்து சோதனை மேற்கொண்டனர். ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே இந்த சோதனை நடைபெற்றது. அந்த சோதனையில் வந்து எந்த விதமான பொருட்களும் சிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் அதிகாரிகள் சோதனை முடித்ததை தொடர்ந்து அந்த இடத்தில் வந்து கட்சி இருந்த நிலையில் அதிகாரிகள் சோதனையிட்டதால் அந்த சம்பவம் பரபரப்பாக அந்த பகுதி வந்து காணப்பட்டது.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி திருமலைக்குமார்.